அனைத்து குதிரை பிரியர்களே, நாட்டு குதிரைகளை அனைவரும் சேர்ந்து காப்போம், நாட்டு குதிரை காப்போம். இந்த வண்டி, குதிரை, ஜாமான் அனைத்துமே விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரத்தையும் வாங்களே வீடியோவில் பார்க்கலாம். நாட்டு குதிரை வண்டி ஜாமான் செட்டாக இருந்தால் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்கள்ல, அதனால தான் இந்த பதிவை நான் தேடி பிடிச்சி போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த குதிரை தான். இது வந்து ஆண் குதிரை, அதான் ஆப்டா குண்டு, வெற எடுக்கப்பட்ட குதிரை. வயசு பார்த்தீங்கன்னா புதுவாய் குதிரை, அதான் ஆறு பல்லு சேர்ந்ததுக்கப்புறம் புதுவாய் குதிரை. சுழி வந்து பதினோரு சுழி இருக்குது, ஒன்பது சுழி எல்லாமே ஸ்தானத்தில் இருக்குது. ரெண்டு சுழி வந்து பின்னால் காலில் லத்தி மாணிக்கம், அது தப்பு கிடையாது. மற்றபடி வண்டியில் புது பழக்கம்தான். இந்த ஜாமான் தான் பாருங்கள். அதாவது ஜாமான் சுமார் தான், திருச்சி ஜாமான் தான், சுமாராக தான் இருக்கும். பாருங்கள், முகப்பட்டா, இது தராசுவார். ஒரு ஜாமானுக்கு வேண்டிய அனைத்து பொருளும் அவர்கிட்ட இருக்குது. இது பட்டி, பட்டி நல்லா இருக்குது, பட்டி நல்லா இருக்குது, தராசுவார் நல்லா இருக்குது. பாருங்கள், பட்டி பாத்திரம் இருக்கிறதெல்லாம் சைடு வாறு, சைடு வாறு கொஞ்சம் கை பார்க்கணும். அதனால தான் ஜாமான் சுமாராக தான் இருக்கும். பெருசாக நம்ம சொல்லிக்கிற அளவுக்குலாம் கிடையாது, ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது. சுமாரான ஜாமான். ஆனால் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்குது. நேரச்சு தான், பானாச்சு கிடையாது, நேரச்சு. அந்த ரைனிஸ் கயிறோடு அப்படியே தராங்க. நீங்கள் போய் ஓட்டி பார்த்து ஓட்டிகிட்டே வந்துடலாம். அந்த மாதிரி வண்டி குதிரை ஜாமான் செட்டாக தராங்க. திருச்சிக்கு அருகாமையில் இருக்க. அவர் சொல்கிற விலை முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு. ஆனால் சொன்ன சொன்ன விலைக்கு இல்லை, இன்னும் குறைச்சி கொடுப்பாரு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். விலை முப்பத்தஞ்சாயிரம். பாருங்கள், லைட்டாக ஜாட்டை போட்டால் கால் தூக்காது. நீங்கள் நல்லா ஹெவியாக அடிச்சிங்கன்னா லைட்டாக கால் தூக்குதுன்னு குதிரைக்கார் சொன்னது தான். அதை நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்க முன்ன பின்ன பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இருக்கிற உண்மையை சொல்லி தான் நாங்கள் வீடியோவில் போடுறோம். லைட்டாக ஜாட்டை போட்டால் அடிக்காது. உங்கள் கண்ணு முன்னால் தான் வீடியோ காட்டுறோம் பாருங்கள். ரொம்ப ஹெவியாக போட்டிங்கன்னா லைட்டாக கால் தூக்கும். அது ஒரு இடத்துல இருக்கும், இன்னொரு இடம் மாறும்போது புத்தி மாறும். அதனால் பார்த்துக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். விலையை அனுசரித்து வாங்கி கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். போய் ஓட்டி பார்த்துட்டு முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். குதிரை நல்லா நாட்டு குதிரை குலுக்கல் சீட் போட்டிருந்தோம் இல்லையா? இப்போ வர்ற பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு சனிக்கிழமை தான் குலுக்கணும். அதுக்கு நாலு, இன்னும் நாலே நாள் தான் இருக்குது. இன்னும் தேதி பதினொன்று. ஆனால் சேர்ந்துருக்கிற சீட்டு முப்பது சீட்டில் பதினஞ்சு சீட்டு தான் சேர்ந்துருக்கு. இன்னும் பதினஞ்சு சேரணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், இன்னும் பதினஞ்சு சீட்டு சேர வேண்டியது இருக்குது. அது சேர்ந்தால் தாங்க குலுக்க முடியும். ஏன்னா முப்பது சீட் சேர்ந்தால் தான் பதினஞ்சாயிரம் வரும். அந்த பதினஞ்சாயிரம் இருந்தால் தான் நான் அஞ்சு ப்ரைஸ் தர முடியும். சேர்ந்துருக்கிறது பதினஞ்சு தான், இன்னும் சேர வேண்டியது பதினஞ்சு இருக்குது. நிறைய பேருக்கு ஃபுல்லாகிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டாங்க, ஆனால் ஃபுல்லாகலை. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.